இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கங்கள். உங்கள் பொன்னான நேரத்தில் ஒரு நிமிஷம் ஒதுக்கி இந்த வீடியோவை பாருங்கள். இந்த பைப்பில் வர தண்ணியை மனிதர்களாகிய நம்மால் குடிக்க முடியும்னா உங்கள் பொன்னான வேலையை பாருங்க. இல்லை குடிக்க முடியாதுன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இது அரியலுர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் அணிக்குதிச்சான் பஞ்சாயத்து பூவானிப்பட்டு கிராமத்தில் நடந்த நிகழ்வு. இது பற்றி அணிக்குதிச்சான் ஊராட்சி மன்ற தலைவரிடம் சொந்த சர்வீஸ் இணைப்பு பெற்றவர்கள் பூமிக்கு அடியில் போடப்பட்ட தண்ணீர் குழாயின் மட்டத்துக்கு தொட்டி கட்டி தண்ணீர் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுகாதாரமற்ற தொட்டியில் தேக்கி வைக்கப்படும் தண்ணீர் காற்று ஈர்ப்பு விசையின் காரணமாக மற்றொரு குழாய்க்குள்ள தண்ணி வருது. அதனால் எல்லோரையும் பூமிக்கு மேலே குடத்தை வச்சு பிடிக்க சொல்லுங்க என்று கூறினேன். அதற்கு ஊராட்சி மன்ற தலைவர், அந்த பைப்லாம் எங்கள் பீரியடில் போடலை, அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. சரி, நான் 17/9/2020 அன்று ஆண்டிமடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடம் இது பற்றி புகார் அளித்தேன். நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் நவம்பர் 2ஆம் தேதி ஆண்டிமடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு குருநாதன் அவர்களிடம் நீங்கள் பார்க்கும் இந்த எண்ணின் வாட்ஸ்அப் மூலம் புகார் அளித்து பின் கைபேசியின் மூலம் நவம்பர் 5ஆம் தேதியன்று புகாரின் நிலையை கேட்டறிந்தேன். அதற்கு ஊராட்சி மன்ற தலைவரிடம் சொல்லிவிட்டேன், நடவடிக்கை எடுப்பார்கள், மேலும் நீங்கள் வில்லேஜ் பிடிஓவை பாருங்க அப்படின்னு இந்த நம்பரை கொடுத்தாங்க. இதே நவம்பர் 5ஆம் தேதி அன்று வில்லேஜ் பிடிஓ அவர்களுக்கு இந்த எண்ணின் வாட்ஸ்அப் மூலம் என்னுடைய புகாரினை தகுந்த ஆதார வீடியோவுடன் தெரிவித்தேன். இதோ நீங்கள் பார்ப்பது அந்த வீடியோ தான். இதனை பார்த்த பிடிஓ அவர்கள் நவம்பர் 7ஆம் தேதி கள ஆய்வுக்கு பூவானிப்பட்டு கிராமத்துக்கு வந்தாங்க. சும்மா பேரளவுக்கு 2 தொட்டியை மட்டும் பார்த்துவிட்டு நடவடிக்கை எடுக்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றார்கள். நான் அளித்த புகார் 2. அதில் ஒன்று, சொந்த இணைப்பு பெற்ற அனைவரும் தொட்டி கட்டி தண்ணீர் சேமித்து வைப்பதால் சுத்தமில்லாத தண்ணீர் வருகிறது என்றும், மேலும் சிலர் மின் மோட்டார் பயன்படுத்தி குடிநீரை உறிஞ்சுகிறார் என்றும் கூறியிருந்தேன். மின் மோட்டார் பயன்படுத்தி குடிநீர் உறிஞ்சுவதை கூறியிருந்தும் அதனை கண்டு கொள்ளாத, கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத பிடிஓ அவர்களின் தொலைபேசி உரையாடலை பாருங்கள்.
பப்ளிக்கு நமக்கு தொந்தரவு இல்லாமல் அதான் இது பண்ணணும். பப்ளிக்கு தண்ணி வரணும், அவ்வளோதான் பொதுமக்களுக்கு.
நான் பிரசன்டால செய்ய முடியாது தான் நான் உங்கள்கிட்ட வந்தேன்.
ம். அவ்வளோ தான் தண்ணி மோட்ரு வச்சு உங்களுக்கு தண்ணி கரெக்டாக வரணும், அவ்வளோதான். அவ்வளோ அதான் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். ம்.
வில்லேஜ் பிடிஓ அவர்கள் கள ஆய்வுக்கு வந்து சென்ற பிறகு இது நாள் வரை, அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி வரை எங்களது பொது குடிநீர் குழாய் இணைப்புகளில் சுத்தமாக தண்ணீர் வருவதில்லை.
மேலும் இது பற்றி நவம்பர் 11ஆம் தேதி மரியாதைக்குரிய அரியலுர் மாவட்டம் ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு தகுந்த ஆதாரத்துடன் இந்த நீங்கள் பார்க்கும் இந்த எண்ணின் வாட்ஸ்அப்புக்கு புகார் அளித்தேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரச்சனை தீரும் வரை இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உயர் பதவியில் இருக்கிற அனைவருக்கும் தெரியும் வகையில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் மக்கள் மத்தியில் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். இதோடு மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு செய்தி என்ன அப்படின்னாக்கா, தொடர்ந்து பாருங்கள். செயல்படாத அணிகுதிச்சான் ஊராட்சி மன்ற தலைவர் வில்லேஜ் பிடிஓவுக்கு 17/9/2020 அன்று நான் அளித்த புகாரை அன்றே அவர் ஊராட்சி மன்ற தலைவரிடம் கூறிவிட்டேன் என்று கூறும் ஆடியோவை கேளுங்கள்.
நீங்கள் சொன்னவொடனே கூப்பிட்டு தண்ணி இல்லை, நீங்கள் கொடுத்துட்டு போனோடனே திரும்ப அவங்க கூப்பிட்டு தண்ணி அந்த வந்தார்ல.
ஆ.
ஆமாம், தலைவர் அவங்க அப்பா கேட்டுனாரு, அவர் மேலே வந்தார். இது போல் எல்லாம் தண்ணி வில்லேஜில் தண்ணி கரெக்டாக விட்டுடணும். பைப் லைன் தண்ணி லைட்டு நமக்கு தான் மெயின். பாக்கி எது வந்தால் கூட அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாங்க சார்.
அவங்கள்ட்ட அன்றைக்கி கண்டிச்சு விட்டேன். நீங்கள் என்ன பண்ணணுன்னே நீங்கள் கேட்டு தாண்டி போயிருப்பீங்க.
ஆ.
அப்புறம் டெப்யூட்டி அவங்களாம் கூப்பிட்டு கத்தையில் அன்றைக்கி ஏதோ வந்திருந்தாங்க அவங்க.
ஆ.
சத்தம் போட்டு விட்டேன்.
நவம்பர் 5ஆம் தேதி அன்று மற்றொரு வீடியோவை கைபேசி வாயிலாக கேட்டபொழுது நடவடிக்கை எடுக்க சொல்லிவிட்டேன் என்று கூறிய ஆடியோவை கேளுங்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஆண்டிமடம் பிடிஓங்களா?
ஆமாங்க.
சரிங்க சார், இந்த மோட்ரு போட்டு பிடிக்கிறாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தேன் அணிகுச்சான் பஞ்சாயத்தில்.
ம்.
இது வரைக்குமே வந்து பார்க்க கூட இல்லை சார்.
நான் இப்போ அந்த தலைவர்கிட்ட சொல்லிட்டேன்.
ஆ.
அவங்க ஆக்ஷன் எடுக்குவாங்க. நான் இங்கே வில்லேஜ் பஞ்சாயத்து கூட நம்பர் தரேன், பேசுவாங்க. நான்
ஆ, கொடுங்க சார்.
ஆக மொத்தத்தில் 17/9/20 அன்றே ஊராட்சி மன்ற தலைவரிடம் பிடிஓ அவர்கள் சொன்ன செயல்பாட்டை இந்நாள் வரை செய்யவில்லை என்பது கண்டனத்துக்குரியது. மேலும் மரியாதைக்குரிய திரு குருநாதன் அவர்கள் நவம்பர் 5ஆம் தேதி அன்று தான் கூறிவிட்டதாகவும் தொலைபேசி வாயிலாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இதுநாள் வரை அணிகுதிச்சான் ஊராட்சி மன்ற தலைவர் செய்யாமல் இருப்பது கண்டனத்துக்குரியது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் நீங்களும் தொட்டி கடித்து பிடித்து கொள்ளுங்களேன் என்றும் அவர்களிடம் சொன்னால் பணம் கட்டி சர்வீஸ் எடுத்துள்ளேன், எங்களால் தொட்டியை மூட முடியாது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆகையால் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்களேன் என்று கூறுகிறார். இந்த வீடியோவில் முதலில் நீங்கள் பார்த்த அந்த தண்ணீரை, சுகாதாரமற்ற தண்ணீரை அணிகுதிச்சான் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து குடிப்பார்களா? என்னுடைய இந்த கேள்விக்கு இந்த வீடியோவை பார்க்கின்ற பொதுமக்களாகிய நீங்களும் மற்றும் அரசு அலுவலர்களும் பதில் தெரிந்தால் சொல்லுங்களேன்.